நம்ம விவசாயத்தில் வருமானம் கொடுக்கறதுல மிக முக்கியமான பங்கு தென்னை மரத்துக்கு உண்டுங்க. நம்ம தேங்காயும் சரி, தேங்காய் பருப்பும் சரிங்க, என்ன விலைக்கு ஒவ்வொரு நாளும் போய்கிட்டு இருக்குதுன்னு நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய், தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. அதோட விலை நிலவரம் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம், நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தாங்க இந்த வாரம் புதன்கிழமை, அதாவது 6/8/2025 புதன்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தோட விவரத்தை நம்ம பார்த்துடலாமுங்க. மொத்த தேங்காய் பார்த்தீங்கன்னா 10,154 காய் விவசாயிகளாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 63 ரூபா 26 பைசாவுக்கும், குறைந்தபட்ச விலையாக 61 ரூபா 20 பைசாவுக்கு தேங்காய் விலை போயிருக்குதுங்க. அதே மாதிரி தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 220 ரூபா 66 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 185 ரூபா 20 பைசாக்கு விலை போயிருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு தேங்காய் கொண்டு போகலான்னு நினைப்பீங்க. நிச்சயமாக கொண்டு போங்க. போகும்போது Aadhaar card xerox, bank passbook xerox, phone number எழுதி கொடுத்துருங்க. புதன்கிழமையும் கொண்டு போகலாமுங்க. புதன்கிழமை காலையில் 8 மணி வரைக்கும் கொண்டு போகலாம். செவ்வாய்க்கிழமையும் தேங்காய், தேங்காய் பருப்பு கொண்டாந்து வைக்கலாமுங்க. பெரிய குடோன் இருக்குது. மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை இல்லை. செவ்வாய்க்கிழமை கொண்டு போக முடியாதவங்க புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் கொண்டு போயிருங்க. நம்ம Erode Nantha's Vlog YouTube channel இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சு வைங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய், தேங்காய் பருப்பும் கொண்டு வரட்டுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.